சிவகங்கையில் மினி பேருந்து விபத்தில் மாணவன் பலி, உயிர் பறித்த அலட்சியம். இது News World Air crime time, மக்களின் குரலாக பேசும் நிகழ்ச்சி. சிவகங்கை அருகே ஏனாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த நாகவேலுவின் மகன் சந்தோஷ், வயது 16, மன்னர் மேல்நிலைப் பள்ளி +1 காமர்ஸ் மாணவர். இன்று காலை பள்ளிக்கு செல்லும் வழியில் ஏனாபுரத்திலிருந்து சிவகங்கை நோக்கி வந்த மினி பேருந்தில் ஏறியிருந்தார். பேருந்தில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. இடமின்றி சந்தோஷ் மற்றும் நண்பர் சூர்யா படிக்கட்டில் தொங்கியபடி பயணம் செய்தனர். சிவகங்கை ஆதம் பள்ளிவாசல் அருகே முன்னே சென்ற தனியார் பள்ளி வாகனத்தை முந்தி செல்லும் முயற்சியில் மினி பேருந்து பக்கவாட்டில் மோதி விபத்து நடந்தது. அதில் சந்தோஷ் இடுப்பில் கடுமையாக காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். சூர்யா இடது காலில் முறிவு ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் ஏனாபுரம், சிவகங்கை முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வெளியான சிசிடிவி காட்சி மினி பேருந்து வேகமாக சென்று சாலையின் ஓரத்தில் சென்று கொண்டிருந்த வாகனத்தை மோதும் அந்த நொடி நெஞ்சை பதற வைக்கும் தருணம். போதுமான அரசு பேருந்துகள் இருந்திருந்தால் எங்கள் பிள்ளை உயிரோடு இருந்திருப்பான். அரசு பேருந்துகள் குறைவாக இயக்கப்படுவதால் மாணவர்கள் மினி பேருந்துகள், தனியார் வாகனங்களில் படிக்கட்டில் தொங்கியபடி பயணம் செய்வது வழக்கம். ஆனால் இந்த ஆபத்து இன்று உயிரை காவு கொண்டது. மாணவர்களின் பாதுகாப்புக்காக போக்குவரத்து துறை, கல்வித்துறை, காவல்துறை இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரம் இது என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதற்கிடையில் மாணவனின் உடல் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பப்பட்ட போதும் மருத்துவர் தாமதமாக வந்ததால் பரிசோதனை தாமதமானதாக உறவினர்கள் குற்றம் சாட்டினர். டிக்கெட் எடுப்பதற்காகவே வேகத்தில் செல்லும் மினி பேருந்துகள் பயணிகளின் உயிரை மதிப்பதில்லை. சில அரசு பேருந்துகளிலும் இதே நிலை. மாணவர்கள் தொங்கியபடி பயணம் செய்வது வழக்கமாகிவிட்டது. இது தொடர்ந்தால் இன்னும் எத்தனை உயிர்கள் என சமூக ஆர்வலர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சந்தோஷின் உயிர் ஒரு பாடமாக மாறட்டும். போக்குவரத்து துறை விழித்துக் கொள்ளட்டும். இது News World Air crime time, மக்களின் குரலாய் பேசும் நிகழ்ச்சி.